வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு தமிழா இன்னைக்கு ட்ரெயில் நம்பர் பார்த்துக்கலாம் ஃபர்ஸ்ட் ட்ரெயில் நம்பர் எழுநூற்றி நாற்பத்தி எட்டு ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று செகண்ட் ட்ரெயில் நம்பர் ஐநூற்றி அறுபத்தி ஒம்பது நூற்றி ரெண்டு நம்பர் வச்சு கேஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பரை வச்சு கேஸ் பண்ணிக்கோங்க இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி பத்து ஓகேங்களா இன்னைக்கு வந்து தொள்ளாயிரத்தி பத்து ரிசல்ட்டுக்கு நம்மளது எந்த நம்பரும் பாஸ் இல்லை ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா கேரளா லாட்டி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ஸையா ஆறுநூத்தி ஐம்பத்தஞ்சு ட்ராவல் நினைக்கிறீங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பெல்லைக்கான் ப்ரஸ் பண்ணிக்கோங்க பில்லைக்கான ப்ரஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் மறக்காமல் பார்த்துக்கோங்க அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும் இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுத்துற வெண்ணி நம்பர் டிப்ஸ் கூட போயிடலாம் வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க நம்ம என்ன பேசணும் அப்படிங்கிறத கவனிச்சு கேட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோ எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மென்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க பேனா ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ் வீடியோ நம்பர்கள் வேறு எந்தவித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பனை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கான பெண்டிங் நம்பர்ஸை பார்த்தலாம் ஏ போலில் எட்டு வந்து இருபத்தஞ்சி நாள் மூணு வந்து பதினாறு நாள் ஏழு வந்து பதினாலு நாள் ஆகுது ஏ போலில் ஒரு ஏழாம் நம்பர் வந்து வரலாம் பி போலில் ரெண்டு வந்து பதினேழு நாள் எட்டு வந்து ஒன்பது நாட்கள் ஆகுது பிபோலில் ஒரு ரெண்டாம் நம்பர் வரலாம் சிபூல் ஆறு வந்து முப்பது நாள் ஒன்று வந்து இருபத்தி நாலு நாள் மூணு வந்து பதினாலு நாள் நாலு வந்து பதிமூணு நாள் ஏழு வந்து பதினாறு நாள் ஆகுது சிபோலில் ஒரு ஏழாம் நம்பருக்கு வாய்ப்பு அப்படி இல்லைனா ஒரு ஆறாம் நம்பருக்கு வாய்ப்பு இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து மேட்ச் பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் அறுபத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ஏழு எழுபத்தாறு பதினாறு பன்னெண்டு பதினேழு எழுபத்தி ஒன்று இருபத்தாறு இருபத்தொன்று இருபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு அறுபத்தி ஆறு பதினொன்று அப்படின்னு கொடுத்துருக்குறோம் இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரணுன வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேசிங் தான் தான் உங்களோட கேஸிங்க என் கேஸிங்க ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம் இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் அறுபத்தி ரெண்டு இருபத்தாறு அறுபத்தி ஏழு எழுபத்தாறு பன்னெண்டு இருபத்தி ஒன்று பதினேழு எழுபத்தி ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்கேன் இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள் வந்துச்சு மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸ்டிங் மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டோக் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்திங்க இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்கு ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட்ஒர்க் தமிழான்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூ யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற ஒரு பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் இல்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ண என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் ஓகே நண்பா இதை நம்ம ஜாயின் பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாக்கும் பொழுது வந்து பிளான் ஒன்னு பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்கு ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்க ரொம்ப நாளா கேட்டு இருக்கீங்களா வீடியோ கேட்டிருக்கீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரி நான் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல் போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தீரியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க பார்க்குறவங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆள்பாடு பார்த்துக்கலாம் இன்றைக்கான ஃபார்முலா ஆல்பாடு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா நேற்று அடித்த நம்பர் ஒன்று ஒன்றா நம்பர் இருக்குது நேற்று கேமில் அப்படி ஒன்று வரலாம் அல்லது ஒன்றுக்கு பவர் ஆறு வரலாம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு மேட்ச் ஆகுது தான் வந்து கணக்கில் மேட்ச் ஆகுது உங்களுக்கு எந்த மாதிரி வருதுங்கிறது கணக்கு போட்டு பாருங்கள் ஆல் போல்டு எப்படி போட்டாலும் ஆறு அல்லது ஒன்று ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் இதேமாதிரி ஆல் போர்டு உங்கள் கணக்கில் ஆறாம் நம்பர் ஒன்றா நம்பர் இருந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் இது கெஸியை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்கள் கெஸியில் இருந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎம்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏழா நம்பர் வரலாம் அல்லது ஏலோடய பவர் வந்து ரெண்டாம் நம்பர் வரலாம் ஓகேங்களா மிஸ் ஆச்சுன்னா பவர் ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏ போட்ல மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள் நான் தில்லுக்கு திட்டு பிசியிலே கொடுக்குறேன் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஏழாம் நம்பரை ரெண்டாவ நம்பரு எடுத்துக்கிறேன் உங்கள் கணக்கில் மேட்சாக வந்து ஃபஸ்ட்டு பாருங்கள் ஓகேங்களா ஏன்னா கேம் வந்து அடிச்ச நம்பரே திரும்ப திரும்ப அடிச்சுட்டு இருக்கிறனால உங்களுக்கு கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகலாம் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நம்பலேயே இது எஸ்ஸி மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்மலா த்ரீ டிஜிட் பார்த்துருவோம் இரநூத்தி அறுபத்தி ஒன்று இரநூத்தி பதினாறு

all the best thank you